ம்.
நீங்க என்ன பண்றீங்க? கனக பாண்டியன். கனகா பாண்டியன்.
தனலட்சுமி அவங்க.
தனலட்சுமியா?
ம்.
போட்டிருக்காங்களா பேரு?
போட்டிருக்காங்க. கனகப்பாண்டியன், ஃபைன் சிஸ்டர், சாப்பிட்டேன்.
பாண்டிச்சேரி மகேஷ் சிஸ்டர். நான் கூட வேற யாரோ வேற யாரோன்ற மாதிரி யோசிச்சு படிக்கிறேன்.
சாரி மகேஷ். இல்லை, திரும்பி கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
ம்.
ஃபைன் சிஸ்டர், சாப்பிட்டேன். சகோதரி நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாலை, சாரி மலை, மழை இல்லை ப்ரோ.
எங்க படிக்கிற? மழை. ஆ.
ஆ என் இந்த ஃபோனில் எனக்கு தமிழில் எப்படி நான் எப்படின்னு தெரியல சகோதரி.
தெரியல.
அதுதான்.
Okay, okay, okay.
Okay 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 no problem.
அதனால ஆ ரிப்ளை பண்ண லேட் ஆகுது அப்படியா?
Okay okay no problem.
Okay, பரவால்ல, பரவால்ல, பரவால்ல.
இல்லை, அவங்கவுங்க இது மொபைல் ஃபோனில் அவங்கவுங்க யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ சகோதரி.
சரிங்களா?
ஆமா, உண்மையாலுமே தான். மிக்க நன்றி சிஸ்டர், மிக்க நன்றி.
வீரராகவன் மேடம், டிஃபன் சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு.
டிஃபனா?
ஆ, டிஃபன் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சுங்க.
சரிங்க. நம்முடைய லைக், நம்முடைய சேனலை வந்து லைக் போடாதவங்க கொஞ்சம் லைவில் வந்து லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you. Smart butterfly Dhanalakshmi
Hi Dhanalakshmi sister, வாங்க. இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னன்னு சொல்லுங்க.
பார்த்துருக்கீங்களா?
தெரியும் விஜயலட்சுமி, நல்லாவே தெரியும்.
ஞாபகம் இருக்குதா? விஜயலட்சுமி ஆ,
விஜயலட்சுமியோடைய சிஸ்டர் தனலட்சுமி.
அப்படியா? Okay, super super, thank you.
நல்லா இருக்கியாம்மா? எங்க இருக்க?
ஆயந்தூரில் தான் இருக்காங்க.
இல்ல படிச்சுட்டு இருக்கா. அவ படிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ லைவ் பார்த்துட்ருக்காங்க.
ம்.
பாண்டிஜோதி, நான் நீங்கள் பேசுகிறது ரசிச்சுக்கிட்டே இருக்கேனு.
இல்ல தூங்கிட்டு இருக்கீங்க. தூக்கத்துல இல்ல இல்ல தூங்கல தூங்கல நான் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி அம்மா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆ,
தூங்கிட்டு நம்மளோட லைவ் பார்த்துட்டு இருக்காங்க.
மிக்க நன்றிம்மா.
மிக்க நன்றிம்மா.
சாப்பிட்டீங்களாம்மா? பப்ளு லைக் போடுங்கம்மா. சாரி, பெங்களூர் அண்ணா, நீங்கள் படிக்க அண்ணா, நீங்கள் படிக்க, நீங்கள் படிங்களா
தெரியலையே.
அண்ணா? நீங்கள்
படிக்க.
படிக்க.
தமிழ்ல அதனால தான் நம்ம படிக்கிறதுக்காக தமிழ்ல எழுதுறாங்களா? என்னன்னு தெரியல.
ஓ, நாங்கள் படிக்கிறது தான் தமிழ் எழுதிக்கலாம். நீங்கள் எந்த ஊர்?
தெரியலையே.
சாரி, ஊர் பேர் சொல்லிட்டீங்க. கர்நாடகா, மகாராஷ்டிரா, சாரி பேங் ஆந்திரா, இல்லை தமிழ்நாடு, எந்த ஊர் சொல்லுங்கள்? முனி ஜாய்ஸ்,
கவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க. எவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
மணி ஜாய்ஸா? ஜூஸ், மணி juice.
மணி juice.
Bye bye, good night, thank you, tata, bye, see you, thank you. மீண்டும் நம்முடைய
மிக்க நன்றி ப்ரோ. மீண்டும் நாளை லைவ் கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக வாங்க. ஜோதி அக்கா, நான் தூங்க ஆகும்னு நானும் பத்து டு பத்தரை மணிக்குள்ளே வந்துடும்.
சரிங்களா? பத்து
சரிங்களா?
ம் பத்தரை மணிக்கு லைவுக்கு வந்து பா வந்துட்டாரு.
அவினாஷ் ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம். இனிய இரவு வணக்கம் அவினாஷ் ப்ரோ. காத்திருந்து காத்திருந்து ஓகே. இனிய
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகும்.
இனிய இரவு வணக்கம் அவினாஷ் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன் லைவுக்கு லேட்டாக வந்திருக்கீங்க? ஏன் ஏன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலைங்களா?
வணக்கம் வாங்க.
லைக் போடலனாக்கா கண்டிப்பாக லைக் போடுங்க.
இனி இரவு வணக்கம்.
லைக் போடாமலே நிறைய பேர் லைவ் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. சரிங்களா?
இனி இரவு வணக்கம் கவினாஷ் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க?
இசக்கி முத்துதேவர், எனது இனிய இரவு வணக்கம் தங்கச்சி அண்ணா.
ஹாய் வணக்கம்.
தென்காசி மு Tenkasi Mumbai.
Wow!
Sorry, Tenkasi to Mumbai.
Tenkasi to Mumbai.
Okay, அவர் வந்து தென்காசி, இப்போ இருக்கிறது வந்து மும்பையில். ஓகேங்களா? Thank you.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம். வாங்க, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கவினாஷ் ப்ரோ வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
Mumbai. Is Isakki Muthudevar, Isakki Muthudevar, तुमचं जीवन झालास का नाही? आराम आहेस का नाही?
ம், ம், ம்.
तुम्ही आराम आहेस का नाही? तुमचा मुंबईच्या भाषा मराठीमध्ये मी बोलवलं. तुम्ही आराम आहेस काय? तुमचं फॅमिलीमध्ये सगळं आराम आहेस काय? Thank you, done, thank you. Prakash bro, ஐயா காடி, சாரி, தாடி வச்ச கேடி காடி ரெடி ஆயிடுச்சு.
Prakash bro. தாடி வருது.
சாரி, காடி ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சா? ஓ! வண்டி ரெடி ஆயிடுச்சா?
வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்க. சூப்பர். ஆ ரெடி ஆயிடுச்சு. சாரி, உங்களுக்கு தான் ஞாபகப்படுத்தலை, சாரி, மன்னிக்கணும். வீட்டில் இருந்து கொஞ்சம் கால் பண்ணிகிட்டே இருந்தேங்க, அதனால் அந்த இதில் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். சாரி, மன்னிக்கணும் ப்ரோ. வண்டி ரெடி ஆயிடுச்சு, சரிங்களா? இல்லை, அவர் என்ன சொல்லியிருந்தார், ப்ரோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வண்டி ரெடி ஆகணுனாக்கா எமர்ஜென்சினாக்கா என்னுடைய வண்டி எட்டு போங்க.
அவங்க என்ன ஊரு?
அவங்க ஒரு வடக்கு நெம்பிலி.
அவரு அங்க வந்திருந்தாரா?
ம் தலை பிரகாஷ் தெரியாதா?
தெரியாது. ஹைட்டா இருப்பாரு ஒரு அண்ணா அவர் தானே?
ஆ அவ்வளோதான். ம் ம்
தெரியல. இப்ப நீங்க வண்டி சீர் போன இடத்துல அந்த அண்ணன் வந்து வந்திருந்தாரா?
இடத்துக்கு அவர் வந்தார். ஆமாம்.
ம்.